Hi guys, R D R டூவில் பல மர்மமான விஷயங்களை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தோம். அதோட தொடர்ச்சியாக லிமுயி அந்த ஏரியா பகுதியில் நான் குதிரையில் பயணம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அங்கே தனிமையில் ஒரு வீடு இருக்கிறத பார்க்க முடிஞ்சேன். அந்த வீட்டை நோக்கி நான் என் குதிரையில் நான் போயிட்டுருக்கையில் நான் அந்த வீட்டோட முன்புறம் வந்ததுமே என்னோடய குதிரையை அங்கிட்டு தனியாக ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுட்டு அந்த வீடு மிகவும் அமைதியாக இருந்துச்சு. நான் அந்த வீட்டோட கதவை திறந்து உள்ளே போக அங்கே ஒரு பெண் இருந்தா. அவகிட்ட நான் போய் பேசினேன். அவள் அவள் சமைச்ச சாப்பாடை என்னை சாப்பிட சொன்னான். என்ன குறை இருக்குது சொல்லுங்கள் நான் அப்படின்னு கேட்குறதுக்காக என்னை சாப்பிட சொன்னான். நானும் அன்பாக கேட்குறாளே நான் அந்த சாப்பாடை சாப்பிட்டேன். அப்போது திடீர்னு கண்களெல்லாம் இருட்டி மயக்க நிலைக்கு போயிட்டேன். இப்போ அந்த பெண்மணி வந்து என்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சா. ஆனால் நான் அரை மயக்கத்தில் இருந்ததுனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. அப்புறம் நான் மயக்கம் தெளிஞ்ச நிலையில் எந்திக்கையில் என்னை சுற்றி சடலங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. நான் அதுலேருந்து எந்திரிச்சு வந்து பார்த்தா என்கிட்ட இருக்கிற பணங்களெல்லாம் கொள்ளையடித்து என்னை இந்த சடலங்களோட தூக்கி போட்டிருந்துருக்காங்க. அந்த வீட்டை விட்டு வெகு தூரத்தில் எங்களை தூக்கி போட்டிருக்காங்க. மழை வேறு பயங்கரமாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. நான் என்கிட்ட இருக்கிற விளக்கை பற்ற வைக்க சுற்றி பல சடலங்கள் இந்த மாதிரி இருந்திருக்கு. இவங்களால் வழி ஏமாற்றப்பட்ட வழிப்போக்கர்களாக தான் இவங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்டணுங்கிறக்காண்டி நான் என் குதிரையை கூட்டிகிட்டு திரும்பி அவங்கள பழி வாங்க அந்த இடத்துக்கு போனேன். நான் அந்த குதிரையில் பதுக்கி வச்சிருந்த ஆயுதங்களெல்லாம் எடுத்துகிட்டு அவங்கள பழி வாங்குறதுக்காக அவங்க வீட்டுக்குள்ளே போக, நான் அந்த வீட்டுக்குள்ளே போனதும் அந்த பெண் மறுபடியும் என்னையை பார்த்ததுனால கத்தியால் தாக்க வந்தா. நான் என்கிட்ட இருக்கிற கயிறு மூலமாக அவள் கை கால்களை கட்டி போட்டு அசைவிடாத மாதிரி அவளை கட்டி போட்டேன். அப்போ அவனோட கணவன் என்னை தாக்க வந்தான். நான் என்கிட்ட இருக்க துப்பாக்கி மூலமாக அவனை தாக்கி அந்த இடத்துலேயே கொன்னுட்டேன். நான் அவங்க என்கிட்டருந்து கொள்ளையடித்த பணத்தை நான் தேடிட்டு இருந்தேன். இப்போ வீட்டோட மேல்புறத்தில் ஒரு இரு தம்பதிகளோட ஃபோட்டோ உடைஞ்ச நிலைமையில இருந்துச்சு. நான் கீழே வந்து பார்க்கையில ஒரு தம் ஒரு பொண்ணோட ஃபோட்டோவுக்கு பின்னாடி அவங்க என்னோடய பணத்தெல்லாம் பதுக்கி வச்சுருந்தாங்க. நான் அந்த பணத்தெல்லாம் அதன் பின்னர் அந்த பொண்ணை அங்கேருந்து நான் தூக்கிட்டு போய் அவளுக்கு சரியான ஒரு பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவளை வீட்டை விட்டு வெளியே கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டு முன்புறத்தில் இருக்கிற ஒரு உயரமான ஒரு சிகரத்தில் இருந்து அவளை அங்கேருந்து அப்படியே கீழே போட்டேன். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புதிய கான்செப்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.